Hi friends, welcome to Rajini Arumugam. நடிகர் விஜய் நடித்த சச்சின் படத்தை வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரீ ரிலீஸ்லையும் பார்த்தீங்கன்னா இப்போ தேவையற்ற சர்ச்சைகள், அதாவது என்னன்னா படமே வந்து பெரிய ப்ராக்ஸி பண்ணி ஸ்கேம் பண்ணி நடந்திருக்கு அப்படின்னு பிரபல பத்திரிகையாளர் சேகுவாரா உட்பட எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதாவது புக் my ஷோவில் வந்து டிக்கெட் வந்து ஃபுல்லாக மாதிரி தான் காமிக்குது. ஆனால் தேட்டரில் போய் பார்த்தோம்னா ஆளே இல்லை, வெறும் படமாக ஓடிக்கிட்டு இருக்கு. தேட்டரில் வந்து 20 பேர் 30 பேர் ஆடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு தேட்டரில் இப்போ வீடியோ எடுத்து சமூக வலைத்தளத்தில் அந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோ நீங்களே பாருங்க. மேலும் தவெகவோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சி நிர்வாகிட்ட எல்லாரும் கட்சி நிர்வாகம் ஒருத்தர் வந்து 200 100 டிக்கெட் 200 டிக்கெட் வாங்கி ஃபுல் பண்ணி வச்சிருங்க, படத்துக்கு போறீங்களா இல்லையா ஃபுல் பண்ணி வச்சிருங்க, அது பாட்டு ஓடிட்டு இருக்கேன். ஆள் இல்லாத டீ கடைக்கு ஆள் டீ கடை ஆத்துற மாதிரி அந்த மாதிரி ஆள் இல்லைனாலும் படம் ஓடிட்டு இருக்கேன். அந்த மாதிரி எதுக்கு இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கன்னு தான் தெரியல. லியோல இருந்து அதை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பெருசா வடை சுட்ட மணியமா தான் இருக்கிறாங்க. லியோல இருந்து அடுத்து ஜனநாயகனுக்கும் சுடுவாங்க. எதுக்கு தான் இந்த இப்படி வடை சுடுறாங்கன்னு தெரியல. அப்படி வடை சுட்டு பழகி போச்சு போல, அந்த வடையை வந்து நிப்பாட்டாம இருக்க முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.